பிராமணர் சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படி சொல்லி அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல குருமூர்த்தி வந்து தமிழ் பிராமணர் இல்ல தெலுங்கு பிராமணர் எனக்கு எந்த மொழி மேல வன்பமே இல்ல ஆனா எந்த வரலாற்று நீங்க தொடுறீங்க செங்கோல் இருபத்திற்கு தமிழ்நாடு கவர்னர் முக்கியமா இருக்க அது யாருக்கும் தெரியாது வட மாநிலத்துல கூட அவர்கள் செங்கோல் இருவப்படத்தான் உண்மை இனிய தமிழ் வணக்கம் ஆதி சிவ சோழர் குடிப்படையினுடைய நிறுவன தலைவராகிய சிவபலன் ஆகிய பாரத் பிரிவு முன்னணியினுடைய தலைவர் பிரபு அவர்களும் சென்று கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்கீங்க பிரதமரை தவறாக பேசுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்டு கோபால என்பவரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க அதனுடைய இது விஷயம் என்ன சார் அதுதான் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தது உலகெங்கும் வாழும் தமிழுக்கு முத முதல் வணக்கம் பாரத பிரதமரை வந்து மவுண்ட் கோபால் என்று அழைக்கப்படும் கோபால் எஸ் எஸ் ஜே என்று அழைக்கப்படும் அவரை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல தோற்றங்கள்ல பல தோற்றங்கள் இஸ்லாமியாகவும் கிறிஸ்துவாகவும் இந்துவாகவும் இருந்து பல தோற்றங்களாக இருக்கு அவர் என்ன நோக்கத்தில் வந்து செயல்படன்னு சொல்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அந்த அடிப்படையில் மண்முக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இலங்கை இலங்கை வந்து இலங்கை நட்பு நாடான இலங்கைக்கு பயணிக்கும் போது அங்க எதுக்கு போற சொல்ற யோசிக்காம ஒரு தவறாக பிரதமரை வந்து ஒரு அவதலக சித்தருந்து இயக்கக்கூடியது அல்ல ஏன்னா இளைஞலுமான இந்தியா வம்சா வழிகளான மலையத்தமருக்கு பத்தாயிரம் வீடுகளுக்கு சித்தெடுக்கத்தான் மன்கு பிரதமர் அவங்க அங்க சென்றாங்க மலை இனத்தை சேர்ந்த வந்து இனத்தை சேர்ந்த நான் அதனால எனக்கு வந்து அந்த இனத்தை சேர்ந்த நான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சங்கடம் ஏற்பட்டது இந்த மாதிரி இவர் பேசியது தான் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கோபால் அதாவது கோபால் அவங்களோட மௌன் கோபால் அப்படின்னு சொல்லப்படுகிறார் எஸ் ஜே கோபால் யார் சார் யார் அதாவது அவரை யாருன்னுமே புரிய முடியல சிலத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய கட்டப்புல இருக்காரு அப்புறம் கிறிஸ்துவ கட்டப்புல இருக்கிறாரு அப்புறம் இந்து கட்டப்புல இருக்கிறாரு இப்ப இந்து தமிழ் கட்சின்னு பேர் வச்சிருக்காரு அவரு நோக்கம் வந்து இப்ப எனக்கு அவர் நல்லாவே தெரியும் தெரியாம இல்லை அவர் வந்து ஒரு யூடியூப் கூட வச்சிருக்காரு தெரியும் தெரியாம இருந்த ஆனா இளைஞல்வாதம் தமிர்கள் தமிர்கள் இந்தியா வங்க தமிர் அன்னைக்கு ஈழத்தால வஞ்சிக்கப்பட்ட தமிழு அன்னைக்கு அந்த இனம் வந்து பெரிய பின்னடை இருந்த அந்த மலைய தமிருக்கு பின்னடை இருந்த அந்த இனத்துக்கு வந்து பிரதமர் அவங்க வந்து பத்தாயிரம் வீடு திட்டத்துக்கு போகும்போது அது அவதரா சித்திரது ஏன்னு சொல்ற ஒரு இதுகள் இருக்கு அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து பிரதமராக அவதராக சித்தரித்ததும் அவட அவட் வாட்ஸ்அப்ல முகநூர்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு செக் பண்ணி பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அதை ஆராய்ந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா சித்தரிச்சு வந்து ஒரு சில விஷயங்களை போட்டுப்போம் அது இயக்கக்கூடியது இல்ல அதனாலதான் அன்புக்குரிய நண்பர் வந்து செங்கோல் விஷயத்துல செங்கோல் விஷயத்துல இந்தியா பாராமல் நிறுவ வேண்டாம் நினைச்சேன் செங்கோல் தொடர்பான அடிப்படை தகவல்களை யாரும் கண்டறியாத ஒரு சில தகவல்களை முன்னெடுத்துக் கொண்டு தான் அதன் பிறகுதான் பாராளுமன்றத்துல செங்கோல் வழங்கப்பட்டது அது தொடர்பான நிறைய சர்ச்சைகளும் செய்திகளும் போனாலும் கூட அதை அதனுடைய தொடக்கம் அப்படின்றது ஆதிசிவ சோழல் பிடிப்படையினுடைய நிறுவனத்தில் நீங்க தான் அதை நாங்க கண்குனாவே நாங்க பார்த்துக்கோங்க செங்கோல் பல அவதர் வந்தது வந்து அவங்க சொன்னாங்க குருமூர்த்தி சொன்னாங்க நடன ஆடக்கூடிய அந்த அம்மா பரந்தாட்ட அம்மா பத்மா சுப்பிரமணியன் சொல்லி ஒரு கதையை வந்து ஒரு சிதா இதுகளை பொய்யான தகவல் வந்து குற்ற ஆசிரியர் வந்து கொண்டு போனார நாங்க அதை எடுத்து நாங்க கருத்தை பயிர் அன்புக்குரிய இந்து தமிழர் கட்சி ராம குமார் நாங்க பாத்தீங்கன்னா கூட்டா இருந்து சேப்பாக்கத்துல வந்து நம்ம வந்து ஒரு பத்திரிகை சந்திப்பு போல அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருப்போம் அது வந்து பொய்யான தகவல் வந்து சுக்ராச ஆசிரியர் வந்து குருமதி சொல்றது பொய்யான தகவல் செங்கோல் விஷய வந்து மண்முக பாரத பிரதமருக்கு நாங்க தான் அதை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்தோம் அதுல பதிவு இருக்கு அதுல ஆரம்பத்தை அது வந்து தமிழ் முறைப்படித்தான் வந்து அப்புறம் பிராமணர் சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படி சொல்லி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அது வந்து செங்கோல் சொல்றது சைவ சைவழி சித்தாந்தம் பாத்தீங்கன்னா செங்கோல் பேர் நந்தி இருக்கும் புரியுங்களா நந்தி இருக்கும் அப்ப அது வந்து சைவ சித்தாந்தம் அந்த செங்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்தா நிறுவப்படுதல் இந்தியாவோட பொருளாதாரத்துக்கும் இந்தியாவோட விஞ்ஞானத்துக்கும் விண்வெளி ஆராய்ச்சியில வந்து மேல் ஓங்குறது அந்த செங்கோட வழிமுறைகள் அப்படித்தான் மன்னரோட ஆட்சிகள் செங்கோல் கொடுத்து மாமன்னர் ராஜரசன் அப்படித்தான் ஆட்சி கடைபிடிச்சாரு அந்த அடிப்படையில செங்கோட தன்மையை மாண்பு பிரதமர் நடந்த முடியவங்களுக்கு நாங்க கடிதம் மண்முக அண்ணாமலை தமிழ்நாட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை அவங்கள நான் பார்த்து கடிதம் செங்கோல் என்ன என்ன சொல்ல வருது செங்கோல் பாடல் வந்து அன்னைக்கு மண்முக பாரத பிரதமர் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருகா செங்கோல் கடைபிடித்ததுக்கு முக்கிய காரணம் பிராமண பிராமண வந்து பிராமணா இருந்த இருந்த பெரிய அளவுக்கு சச்சியா இருந்த அந்த செங்கோல் வந்து நிறுவப்பட வேணும்னு சொல்லி ஆரம்பத்துல வந்து தமிழ் முறைப்படியே வந்து நிறுவத்துக்கு முழுக்கான ராஜ தமிழ்தான் அந்த சிங்கல் ராஜாஜி அவர்களை சொல்றீங்களா ஆமா ஆமா அதாவது தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ராஜாச்சாரியார் அவங்க ஆச்சாரியா தமிழ் முறப்படி அதுல அவருக்கு பல எதிர்ப்பு வந்தது இந்த செங்கோல் இருக்கிற பிராமணர் அவரை ஏற்றுக்கொள்ளல அதனால தான் ராஜாஜி அவங்க வந்து பெரிய பெரிய அளவுக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு பிராமணர்கள் வந்து அவரை பெரிய அளவுக்கு ஏற்றுக்கொள்ளாத காரணம் தமிழ் முறப்படி சில கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐந்து எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செங்கோல் குறித்த தகவல்களை பொதுமக்கள் மத்தியிலும் மத்திய அரசு கொண்டு வந்தது நீங்க தான் சாப்பிட இந்த விஷயத்தை வந்து சொல்லாம ஏன் மறைக்க முயற்சிகளாக குருமூர்த்தி அவர்கள் அதைத்தான் அதைத்தான் நீங்க கரெக்டா கேட்டுக்க அந்த பதில் வந்து ஏன் சொன்னா குருமூர்த்தி வந்து தமிழ் பிராமணர் இல்ல தெலுங்கு பிராமணர் சரிங்களா பத்ம நடன நடனக்குரிய பத்மா சுப்பிரமணியம் அவங்க நான் மதிக்கிறேன் அந்த நடனக்காரே மதிக்கிறேன் ஆனா அவங்க ஒரு பொருட்ட ஒரு பொது பொது அவர் போய் தவளை பதிகிறாங்க அப்ப பதிவு கூட நான் நேரடியா கேட்டு பதிவிட்ட வந்து அம்மா பத்ம சுப்பிரமணிய நீங்க செங்கோசிய கடிதம் கொடுத்தது அந்த கடிதத்தை வெளியிடுங்க குருமூத்தி எப்ப சொன்னாரோ அதெல்லாம் வெளியிடுங்க அப்புறம் காஞ்சிபுரம் மடத்தை காஞ்சி பெரியார் சொல்லிட்டு அந்த சங்கம் எழுபத்தி நேரம் சொன்னான்னு சொல்லி இவங்க சொன்னாங்க தெய்வத்தின் குரல வந்து காஞ்சி பெரியார் எந்த வரலாற்றுகள் இருக்கு அந்த செங்கோளை பத்தி எந்த விஷயம் காஞ்சி பெரியார் வந்து சொன்னதில்லை அந்த வரலாறு சொன்னதில்லை அப்படி கூட குருமத்திக்கு போய் சொன்னாரு சொன்னாருன்னா செங்கோசியத்தை அன்னைக்கு எழுபத்தி சைவ சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய தமிழர்களின் பெருமை இங்க வெளிப்படுத்த கூடாதுன்றதுக்காக தூக்கி முடிப்பதற்காக குருமூர்த்தி இதை செய்திருக்கிறார் செய்திருக்கிறார் செய்தாரு பிராமணுக்கு அதாவது தமிழுக்கு அறிவே இல்லை உங்களுக்கு உங்க சிட்ட நான் தண்டா வரலாற்ற நான் தாண்ட வந்து கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்களை செங்கோல வந்து பிரதமர்கிட்ட நாங்க தான் சொன்னோம்னு சொல்லி தெலுங்கு பிராமணியான துக்கு ஆசிரியர் வந்து குருமூர்த்தி இதை செய்யறான்னு சொல்றது அந்த பத்திரி அதே நேரத்துல வந்து இதை இவங்க செய்ய மாட்டாங்க ஏன்னா இது வந்து தமிழ் முறைப்படி செங்கோ சொல்றது கோலார பதிக்கும் கோலார பதினோரு பாடல் தமிழ்ல வந்து பாடக்கூடிய தேவாரங்கள் அந்த பாடங்களை வந்து அந்த பாடல் ஒரு பாடல் சொல்லி காஞ்சிபுரம் மட்டும் சொல்லி கொடுக்கிறது தமிழ் ஓதுவார் தமிழ் வந்து ஓதுவார் யாரும் காஞ்சிபுரத்துல இருந்து உருவாக்கப்படுறது இல்லை அங்க எல்லாமே வந்து சமஸ்வரத்து சொல்லப்படுது எனக்கு எந்த மொழி மேல வன்மம் இல்லை ஆனா எங்க வரலாற்றை நீங்க ஏன் தொடுறீங்க எங்க வரலாற்றை நீங்க ஏன் தொட்ட நீங்க தான் சொன்ன நீங்க ஏன் கொண்டு வரீங்க அது மிகப்பெரிய தவறு இல்லையா அப்படி அவருடைய சதி வெற்றி பெறவில்லை என்றாலும் பிரதமர் இதை நன்கு உணர்ந்து கொண்டார் தமிழ் தமிழ் சித்தாந்தத்தினுடைய தயவு செஞ்சத்தின் அடிப்படையில் தான் செங்கோல் வழங்கப்பட்டது இன்னைக்கு வந்து பிரதமர் எங்க போனாலும் தமிழை திருப்பி பிடிக்கிறார் ஆமா தமிழ் ஒரு சிறந்த மொழி உலகின் ஒரு சிறந்த மொழியில் நாட்டிலிருந்து நான் வந்திருப்பதை பெருமையா தான் உலக அரங்கில பேசுறாரு தமிழ் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய ஈடுபாடு அரசியலுக்கானதா இல்ல உண்மையாடுதான் அவர் வைத்திருக்காரு அது அருமையான கேள்வி வந்து அது இல்ல அது அப்படி இல்லை ஏன் இல்லைன்னு சொல் நான் சொன்னேன் ஏன்னு சொல் நீங்க செங்கோல் விஷயத்த அதாவது தஞ்சை பெரிய கோயில் கெட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழர்கள் நம்மள்ட வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளம் அவருடைய வந்து பத்து ரூபா நாணயத்துல அவட கோயில வந்து அவர் கெட்டிய கோயில போடக்குள்ள பிரதமர் அவங்க பத்து ரூபா நாங்க போடக்குள்ள அதுக்கு எதிர்ப்பு வட மாதிரி எதிர்பார்த்துச்சு அது அது நிப்பாடப்பட்டுச்சு புரியுங்களா அதே மாதிரி செங்கோல் பச்சைத்துறை பாத்தீங்கன்னா செங்கோல் வக்கம் வந்து பாஜக வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து தேர்தல் ஆரம்பிச்சிருக்கு செங்கோல் பச்சைப்பறவு வட வந்து இன்னைக்கு அவங்க வந்து பல பாராளுமன்ற உறுப்பினர் உண்மை ஆனா அவட அரசியல் பார்வை இல்ல எந்த பாடல நான் ஆரம்பத்திலே ரெண்டாயிரம் ஆயிரம் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் அதாவது அவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு பதிவுடன் போட்டிருந்தேன் என்னன்னா இவர் வந்து பிரதமர் ஆவாரு அஞ்சு தசையும் ஆட்சி செய்வாரு அது எந்த ஒரு மாற்றம் இவரே இந்தியாவோட ஒரு தலைமான இருப்பார்னு சொல்லி சொல்லிருந்தேன் அதே மாதிரி இந்த செங்கோல் விஷயத்த அது ஏன் சொன்ன எதுக்கு எடுத்து சொன்னா அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு செங்கோலை வைக்கிறதுக்கு அவட அரசியல் நிலைப்பாடு இல்ல தமிழ்நாட்டுல ஓட்டு போடுவாங்க அப்படி இல்லை ஒரு இரசக்தி இரசக்தி அவருக்கு சொல்லப்பட்டுச்சு இப்ப நம்ம எடுத்துட்டு போயிட்டு சொன்னாலும் நம்ம கடிதம் அனுப்பினாலும் இது தமிட வரலாறு தமிட இறை வழிபாடு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு இருக்கு செங்கோல் சொல்ற விஷயத்த நம்ம சொன்னாலும் ஆனா அவருக்கு உயரடத்தால வந்து இடை சின்ன சொல்லப்பட்டுச்சு இந்த செங்கோல் நிறுவ சொன்னது புரியுங்களா அது பார்த்தா செங்கோழ நிறுவாரு செங்கோ நிறுவனத்துக்கு தமிழ்நாடு கவர்னர் முக்கியமா இருக்காரு அது யாருக்கும் தெரியாது ஏன்னா இந்த செங்கோலை பத்தி கவர்னருக்கு வந்து அங்க இருந்து சொல்றாங்க இந்த செங்கோலை வந்து நீங்க என்னன்னு சொல்லி நம்ம திருவத்தூர் ஆதீனத்தை பார்த்து என்னன்னு சொல்லி அப்ப கவர்னர் பாக்கலாம் அப்பதான் வந்து இங்க இடைமரப்பா டீகா வந்து போயிட்டு ஆர்ப்பாட்டம் நடந்து சிறப்பு விசினதெல்லாம் கவர்னருக்கு அந்த இடத்துல தான் விசினாங்க ஆனா அவர் போனது அந்த விஷயமா வந்து ஆயுதங்களை கைக்கடாம போனாரு கௌரவ உண்மை என்னதோ என்னதான் உண்மை என்னமோ அவர் சப்ஜெக்டை இங்க இருந்து பிரதமருக்கு வந்து சப்ஜெக்ட்ட பண்றாரு இது உண்மை இது மிகப்பெரிய வரலாறு கொண்ட சப்ஜெக்ட் சொல்லி ஒரு ஒரு இது இல்லாம பண்றாரு அந்த அடிப்படையில் தான் அந்த செங்கோல் மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது அதுக்கு மேல பாரத பிரதமருக்கு ஒரு இடைசிந்தினர் வந்து இது வந்து மிகப்பெரிய வரலாற்றுக்குரிய இதுன்னு சொல்லிட்டு செங்கோல் தமிழ பாரம்பரிய விஷயம் சொல்லிட்டான் தமிழ்நாட்டுல வந்து செங்கோல் பெரிய அடையாளமா இருக்குன்னு சொல்லிட்டா பாரம்பரியத்துல வடமானத்துல எதிர்பிரந்து கூட அவரது செங்கோல் நிறுவப்படுத்தத்தான் உண்மை இமயம் வரை படையெடுத்து சென்ற சோழர்கள் தெற்காசிய நாடுகளை ஆண்ட சோழர்கள் தமிழர்களின் ஒரு அடையாளமாக நம்ம இங்கு கொண்டாட மறந்துக்கிட்டோம் அப்படி கொண்டாடக்கூடிய அந்த தமிழன் வந்து அவர் தமிழன் அல்ல சோழர்கள் வந்து தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு கருத்து சமீப காலமாக பரப்பப்படுகிறது ஆதிசோ சோழர் குளிப்படையை சார்ந்த நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க இல்ல அவர் வந்து தபறு அவரோட பரம்பரையை தபர்ன்னு சொல்ல முடியாது கள்ளக்கட்ட கரிகாலன் அவங்க முன்னோடிய சரிங்களா அந்த மரபுல தான் ராஜரா சோழன் எல்லாம் வாழாங்க சரிங்களா ரெண்டாயிரத்தி இருநூத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷம் முன்னுக்கு எடுத்து அதாவது கல்லணக்கட்ட கரிகால சோழன் தந்தையா இளஞ்சன்னி சோழர் வந்து படையெடுப்பு இருக்கு பௌத்தத்தோட பயனிச்ச போர் இருக்கு தமிழ்நாட்டோட அதனால தான் பிந்துசாரம் அசோகடா மகன் பிந்துசாரம் அசோகர மகன் வந்து தமிழ்நாட்டை படையெடுக்கிறதுக்கு பயந்தது சோழர்கள் இருக்கனால தான் இப்படி ஆண்டோர் இனம் எப்படி விழப்பற்ற சொல்றோன்னு சொன்னா சாதி அடிப்படையிலேயே இந்த வந்து வந்து சாதி அடிப்படையிலேயே இவங்க வேறுபாடு சொல்லி தமிழ்நாட்ட பாரம்பரிய வரலாற்று அழிக்கப்பட்டது அதுக்கு தமிழ்நாட்டில் வந்து சோழர்களை வந்து எங்கள் ஜாதி எங்கள் ஜாதி இன்னைக்கு பல ஜாதியினர் உரிமை கொண்டாடக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு அவர் தமிழே இல்ல தெலுங்கான ஒரு இல்ல அது சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன் இதுக்குன்னு சொன்னா அவர் வந்து அவரோட மகளை குந்தையை கொடுத்தது தெலுங்கு தேசத்து அதனால வந்து ஆனா அவரு வந்து வந்து மகளை கொடுத்த சொல்லி அவரு தெலுங்கு ரக்க முடியாது ஆனா தமிழ்நாட்டை செம்மொழி மொழி அந்தரசு அந்தரசு பெற்ற பிறகு வந்து ஆந்திரால ஆந்திரால வந்து எங்களுக்கு செம்மொழி அந்தசுன்னு கேட்க அவங்களுக்கு வரலாற்றுன்னு சொல்லி மத்திய அரசு புறக்கணிக்குது அது போற ராஜராஜ சோண்ட அதாவது திருமண பந்தத்தை வச்சுதான் அந்த அடிப்புல தான் செம்மொழி அந்த ஆந்திராவுக்கு கிடைக்குதுன்னு வரலாற்று செப்பிட்டு கொடுத்த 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 பிறகுதான் வந்து ஆந்திராக்கும் செம்மொழி கிடைக்கிறது தான் உண்மையான சப்ஜெக்ட் மீண்டும் நம்ம அவர் கோபால் அவர்கிட்ட வருவோம் இன்றைக்கு பிரதமரை தவறாக பேசக்கூடிய சூழலை இவர் இருக்காருன்னா இவருடைய திருநிலையில திமுக இருப்பதாக நினைக்கிறேன் அதாவது திமுக இருப்பதும் நம்ம சொல்ல வரல புரியுங்களா திமுக வந்து இருக்க ஏன்னா திமுக வந்து இவங்க போன ஆக்களை வந்து பயன்படுத்த வாய் வாய்ப்புகள் இல்லை வந்து புரியுங்களா இன்னைக்கு திமுக வந்து ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவங்களோட கூட்டணி ஆட்சி தருந்து இன்னைக்கு பாரத பிரதமர் இன்னைக்கு ஒரு கருத்து பேர் வந்தால் அடுத்த தேர்தல கூட்டமை அமைப்பாங்களா இல்லைன்னு சொல்லி எங்களு தெரியாது புரியுங்களா நாங்க ஆன்மீக சம்மதப்பட்டவுதான் எங்க ஆன்மீகத்தை யாரு அழிக்க அணைக்கிறா எங்க வரலாற்றை யாரு அழிக்க நினைக்கிறா அவங்க இறைமலப்பாள யாரை நாங்க ஏற்றுவதில் இன்னைக்கு எங்களோட வரிக்காட்டியா சொல்ல போறதுன்னு இப்ப இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் இருந்தாலும் ஒருவரோட ஒருவர் அரவித்துக் கொள்கிறார்கள் ஒருத்தர் போராட்டங்கள் முன்னெடுத்து அவங்க உதவி செய்யறாங்க அது கிறிஸ்துவ அமைப்புகள் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சிறு சிறு அமைப்புகள் இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஆனா இந்து அமைப்புகள் ஹிந்து தர்மத்தை காப்பதற்காக போராடக்கூடிய சிறு சிறு அமைப்புகளை பாஜக கண்டுகொள்வதில்லை அவர்களுக்கு எந்த விதமான ஒரு உதவியோ ஒரு சப்போர்ட் பண்ணாம தனித்து விடப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக நிலவுகிறது இது தொடர்பாக உங்களுடைய அனுபவம் என்ன இது நீங்க அது நீங்க சொல்றது உண்மை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது இலங்கண சிறந்த காலத்துல அந்த தமிழ்நாட்டு பாஜக தலை மாநில தலைவராக இருக்கும் ஒரு கட்சியாக தான் அடையாளம் பண்ணப்பட்டது பாஜக ஆனால் அவர்கள் வந்து ஹிந்து தர்மத்தை அவருடைய விஷயங்களை காப்பாற்றக்கூடிய சிறு சிறு போராட்டங்களை அந்த சிறு அமைப்புகளை வழிகாட்டு செல்வதில் ஆராய்ச்சி செல்வதில் அவர்களுக்கு என்ன தயாரிக்கிற அது அது உண்மை ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இங்க இவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஐயா அந்த தங்கமுத்து கிருஷ்ணன் சொல்லி உங்களுக்கு தெரியும் அந்த அவங்களோட மனை வந்து வெடிகுட்டு இஸ்லாமிய பயங்கர வந்து வெடிகுட்டு தாக்குறது உடல் சேர்ந்து இறந்து போனாங்க அப்ப அவர் வந்து இன்னைக்கு பொருளாதாரத்துலயும் சொந்த வீடு கூட அவருக்கு இல்ல புரியுங்களா அவருக்கு சொந்த வீடு கூட இல்ல இன்னைக்கு பொருளாதாரத்துல மிகப்பெரிய பின்தாங்கி இருக்கிறாரு அப்படிப்பட்ட வந்து இஸ்லாம பயங்கரவாத தண்ட மனைவியை வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு வருஷமாவது இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டுல பாஜக இருந்தா யாருமே பாஜக எத்தனை ஸ்கீம் இருக்கு வீடுகள் திட்டம் இருக்கு பல திட்டம் இருக்கு ஏதோ ஒண்ணு அவருக்கு உதவி செய்யறது எந்த எந்த உதவியை வந்து அவருக்கு வந்து செய்யல யார இஸ்ராஜ உட்பட புறங்களா வந்து இளகணேஷனா இருக்கட்டும் அவங்க அவங்களா இருக்கட்டும் அப்புறம் இவங்க இருந்த சிபி ராக இருக்காரு எல்லாம் யாருமே கண்டுகொள்ள இன்னு அண்ணாமலை அவங்க வந்த பிறகு அவரை பார்த்தேன்னு சொல்லி அவரை வீட்டுக்கே போயிட்டு பார்த்தேன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது அவர் நேரடியா பார்த்து அவர் என்ன நடவடிக்கை எடுப்பான்னு தெரியும் ஆனா என்னையை வரைக்கும் அந்த மாதிரி பயங்கரவாத தந்த மனைவி இழந்து சரிங்களா இருபத்தி எட்டு வருஷம் வந்து திருமணம் பந்தத்துக்கு வந்து திருமணம் திரும்பி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாழ்ந்த ஒரு மனிதருக்கு ஒரு கௌரிக்கிறதுக்காக வந்து பாஜக வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கணுட்ட எங்க போன ஒரு ஆன்மீகவாதிகள் நம்ம கேட்கொண்டே வந்து இது ஒரு கோரிக்கையாக நம்ம பாஜக இஸ்லாமிய அமைப்புகளால் கொல்லப்பட்ட திரு ராமலிங்கம் அவர்களது குடும்பத்திற்கு ஏதாவது உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறதா ஏன்னா இந்து தர்மத்தை காப்பதற்காக அவர் ஒரு வாக்குவா ஒரு வார்த்தைகளை தத்துவத்தை முன்னெடுத்து வைத்தார் அதை கொள்ளாத பிற்போக்குவாதிகள் தங்களை பிற்போக்குவாதிகள் சொல்லிபொருளுடைய பிற்போக்குவாதிகள் அவரை கொண்டு இருந்தாங்க இன்னைக்கு அவருக்கான எந்த விதமான முன்னெடுப்புகளோ அவருடைய நினைவு தொடர்பாக அவங்க குடும்பத்தின் தேவையான விஷயங்களோ செய்யப்படுவதில்லை வடநாட்டில் ஏதோ ஒரு ஒரு பெண்மணியோ அல்லது ஒரு இஸ்லாமியரோ கொல்லப்பட்டால் அது நாடெங்கிலும் அது ஒரு நிகழ்வாக முன்னெடுத்து செல்லக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கும் பொழுது இந்து அமைப்புகள் நீங்க அதெல்லாம் கண்டுக்காமச்சு போறீங்க அந்த மாதிரி மனிதர்களுக்கு ஏன்னா ஒரு பொருளாதார உதவி செய்யலாம் கூட ஒரு மன ஆறுதல் கொடுக்கக்கூடிய அது அது உண்மை ஆனா வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம் அவங்க வந்து எதற்க வந்து அவர் பேசிய தத்துவம் தத்துவ தத்துவம் நான் ஏற்றுக்கொண்டு சொல்லல நல்ல தத்துவம் வந்து அவரை நான் ஏத்துக்கோளே நீனும் ஏற்றுக்கோள் அப்படின்னு சொல்றா இருக்கிறாங்க எத்தனையோ இஸ்லாமியர் வந்து விதிப்பூசுறா இருக்காங்க விதி பூசுறவங்க இருக்கிறாங்க ஏத்துக்கொண்டவங்க இருக்காங்க ஆனா அவங்க இஸ்லாமியரா தான் இருக்கிறாங்க புரியுங்களா ஆனா அது ஒரு அவருடைய கொலை வந்து ஒரு வெறிப்பிடித்த கொலை அந்தவாது அந்த கொலையை ஏற்க முடியாது அது வந்து சமநீதி இல்ல இது மிகப்பெரிய ஒரு படுகொலை அந்த கொலை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு ஆராயும் போதும் எனக்கு உடம்பு சரி உடம்பு சரையில நான் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதாவது போசன் சொல்லி அதாவது பார்த்தீங்கன்னா போசன் சொல்லி ஒருத்தர் அதாவது புலிப்படைன்னு சொல்லி புலிப்படை தாவி புலிப்படைன்னு சொல்லி சரிங்களா போசன் சொல்றவர் எனக்கு தொலைபேசி போக்குல நான் சொன்னேன் எனக்கு உடம்பு சரியில்லைங்க நான் அந்த குடும்பத்துக்கு இருபத்தாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி நான் இங்க இருந்து அவருக்கு பேங்க் மூலம் அவருக்கு இருபத்தாயிரம் போட்டுட்டேன் சரிங்களா எனக்கு ராமலிங்கம் யாருன்னு தெரியாது நான் பார்த்ததும் இல்லை ஒண்ணும் இல்லை ஆனா இருபத்தாயிரம் அனுப்புனா அதுக்கப்புறம் வந்து இந்து அமைப்புகள் துணை அமைப்புகள் வந்து வந்து காசு வந்து சேகரித்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்றாங்க அது உண்மையாக நான் பார்க்கலாம் கொடுத்தேன்னு சொல்றாங்க ராமலிங்க வீட்டுக்கு ஐம்பது லட்சம் மேலே கொடுத்தா சொல்றாங்க அது என்னன்னு எனக்கு தெரியல அது என்ன ஆனா நான் இருபத்தாயிரம் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற உதவியை நான் அன்னைக்கு உடம்பு இருக்கல நான் வந்து இருபத்தாயிரம் அனுப்பி வச்சேன் வந்து அதாவது காவி புலிப்படை அந்த அவருடைய போஷன் மூலம் நான் பேங்க்ல போட்டு அவங்களுக்கு அனுப்பி வச்சு தமிழருடைய பாரம்பரியத்தையும் சோழ சாம்ராஜ்யத்தின் அந்த பண்டைய வரலாற்றை முன்னெடுத்து செல்வது இந்து தர்மத்தை காப்பதில் ஒரு முக்கிய நபராக விளங்கக்கூடிய ஆதி சிவ சோழ புலிப்படையினுடைய நிறுவன தலைவர் திரு சிவபாலன் அவர்களின் இந்த நேர்காணலுக்கு மிக்க நன்றிகள் அனைவருக்கும் வணக்கம்